சுகாதாரத்தை மேம்படுத்த அரசு பல்வேறு முயற்சிகள் எடுத்தாலும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் மாநகராட்சி அதிகாரிகள் கவனக்குறைவால் சுகாதார சீர்கேடுகள் நாகர்கோவிலில் ஏற்பட்டு பல்வேறு தொற்று நோய்கள் பரவி வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. நாகர்கோவிலில் உள்ள போத்தீஸ் நிறுவனத்தில் 1000க்கு மேற்பட்ட ஊழியர்கள் தங்கி இருக்கும் விடுதியில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள், குப்பைகள் ஆகியவற்றால் திருவள்ளுவர் நகர் பகுதியில் பொதுமக்கள் வாழ முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆட்சியர் அலுவலகம் எதிரே பிரபல துணிக்கடையான போத்தீஸ் இயங்கி வருகிறது. இதன் நிறுவனத்தில் பணியாற்றும் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் அருகிலுள்ள திருவள்ளுவர் நகரில் வசித்து வருகின்றனர். இவர்கள் விடுதியில் இருந்து தினசரி கழிவுகள், குப்பைகள், துர்நாற்றம் வீசும் கழிவு நீர்கள் ஆகியவை தெருக்களில் திறந்து விடப்படுவதால் இப்பகுதியில் உள்ள மக்கள் வீடுகளில் வாழ முடியவில்லை. துர்நாற்றம் வீசி வருவதால் பல்வேறு தொற்று நோய்கள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக இப்பகுதி மக்கள் பலமுறை புகார் அளித்தும் மாநகராட்சி நிர்வாகம் கண்டு கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினர். இது சம்பந்தமாக அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடுட திட்டமிட்டுள்ளனர்.
அதான் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எங்களுக்கு சொல்லுங்க.
நான் ஒரு விஷயம் கேளுங்க. நான் வந்து என்னோட ஹையஸ்டா, நான் வந்து புதுசாக தான் வந்திருக்கேன். என்னோட ஹையஸ்டா நான் வந்து என்ன, நான் ஒரு 3 நாளைக்கு ஸ்மெல் வராது, தண்ணி வராதுங்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்து நீங்க உங்கள்ட்ட சொல்லுங்க, நம்ம ஃபர்தரா கலந்து ஆலோசிச்சு மேல நடவடிக்கை எடுத்துருவோம். சரிங்களா?
3 நாள்லயே போகாது, நடக்கும்.
ஏம்மா ஒரு விஷயம் வராதுமா, ஏம்மா வராதுமா,
பிரச்சனை பண்ண அதுக்கப்புறம் நீங்க வந்து பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
இந்த ஸ்மெல் வராது, சரி புரியுதுங்களா? அதுக்கு நான் சொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். சரிங்களா? நோட்டீஸ் கொடுத்துருக்கேன். அவங்க நான் 3 டேஸ் டைம் போட்டு கொடுத்துருக்கேன். 3 டேஸ்ல வராதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்தரா உள்ளது எங்க ஹெல்த் ஆஃபீஸர்.
நாங்கள் வந்து நாகர்கோயில் வார்டு நம்பர் 30வது வார்டு நம்பர்ல திருவள்ளுவர் நகர்ல வசிக்கிறோம். நாங்கள் இந்த தெருவில் நாங்கள் எல்லாருமே குடியிருப்பு மக்கள் தான் இருக்கோம். இதுல வந்து நாகர்கோயிலில் செயல்படக்கூடிய போத்தீஸ்ல உள்ள ஹாஸ்டல் ஒன்று வச்சிருக்காங்க எங்க ஸ்ட்ரீட்ல. அந்த ஹாஸ்டல்ல வந்து என்னன்னா 1000 பேருக்கு மேல தங்கியிருக்காங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். அவங்களுக்குள்ள சமையல் எல்லாமே இங்கே தான் நடக்கும். அதனால வந்து என்னன்னா அந்த வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வேற என்னென்ன கழிவுகள் உண்டோ எல்லாம் இந்த ஓடை வழியா தான் போகுது. அதனால எங்க ஹெல்த் இப்போ பாதிக்குது. ரொம்ப ஸ்மெல், எங்களுக்கு வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. வாரத்துல ஒரு 3-4 நாளைக்காவது செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுவாங்க. அது டே டைம் தான் வந்து க்ளீன் பண்றாங்க. அந்த நேரத்துல எல்லாம் எங்களுக்கு வீட்டுக்குள்ள இருந்து சாப்பிட முடியாது, வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. மற்ற நேரம் அந்த வேஸ்ட் எல்லாமே இந்த ஓடையில விடுறதுனால எப்பவுமே ஸ்மெல்லு, கொசு. எத்தனையோ தடவை நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. ஆனா கம்ப்ளைண்ட்டுக்கு எந்த பதிலும் இல்லை. அதனால நீங்க தான் அதுக்கு இரவு நேரங்கள்ல தான் இந்த செப்டிக் டேங்கு சில நேரம் வந்து எடுத்துட்டு போறாங்க. சில நேரம் பகல்லையும் பண்றாங்க. ஓடையை திறந்து விடுறது என்னன்னா நைட்டு வந்து செப்டிக் டேங்கை வந்து திறந்து விடுறாங்க. அது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனா அது யாராவது வரும்போது இங்க ஆய்வு பண்ண வரும்போது மட்டும் அதை க்ளீன் பண்ணி வச்சிருவாங்க. அதனால எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எத்தனையோ தடவை நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, அதுக்கு எந்த பதிலும் இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு அதிகாரி வந்திருக்காங்க. வந்து எங்களுக்கு 3 நாள்ல இதுக்கு ஒரு தீர்வு தருவேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க அதை நம்பி இந்த இடத்துல இருந்து இப்ப பிரிஞ்சு போறோம். ஆனா 3 நாள்ல கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு எங்களுக்கு கிடைக்கலன்னா இனி நாங்க ஆக்ஷன் எடுப்போம், போராட்டம் பண்ணுவோம். கண்டிப்பா இந்த தெருவுல இருந்து இல்ல, நாட்டு ரோட்ல கலெக்டர் ஆபீஸ்ல போய் நாங்க போராட்டம் பண்ணுவோம்.
சரி, உங்க பேரு?
என் பேர் ஷைலா.